இன்றைய தேவ பிரசன்னம். கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளில் இன்றைய தேவ பிரசன்னத்துக்குள் பிரவேசித்து கர்த்தருடைய வேத வசனங்களை நாம் தியானிப்போம். ஆமேன். சங்கீதம் நாற்பத்தி இரண்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம் ஆறாம் வசனம். என் ஆத்துமாவே, நீ ஏன் கலங்குகிறாய்? ஏன் எனக்குள் தியங்குகிறாய்? தேவனை நோக்கி காத்திரு. அவர் சமூகத்து இரட்சிப்பின் நிமித்தம் நான் இன்னும் அவரை துதிப்பேன். என் தேவனே, என் ஆத்துமா எனக்கு கயங் கலங்குகிறது. ஆகையால் யோர்தான் தேசத்திலும் எர்மோன் மலைகளிலும் சிறு மலைகளிலும் இருந்து உம்மை நினைக்கிறேன். ஆமென். கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய ஆத்துமாவை கலங்க விடாமல் திகைக்க விடாமல் கர்த்தருக்கு நேராய் காத்திருக்க பண்ணுவோம். நம்முடைய புத்தியை அலைய விடாதபடி கர்த்தருடைய பாதத்திலே காத்திருப்போம். நம்மை கர்த்தர் அனுதினமும் காப்பார். நம்முடைய ஆத்துமாவை கர்த்தருக்கு பிரியமானதை செய்ய விடுவோம். கர்த்தர் நம்முடைய ஆத்துமாவை கலங்க விடாமலும் திகைக்க விடாமலும் தவிக்க விடாமலும் அவருடைய உள்ளங்கைகளில் ஏந்துவார். ஆமென். கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தரை நோக்கி நாம் காத்திருக்கும் பொழுது அவருடைய ரட்சிப்பு நம்மிடத்திலே காணப்படுகிறது. அப்பொழுது நாம் இன்னும் அதிகமாய் தேவனை துதிக்கும்படியாக தேவ கிருபை நம்மிடத்திலே இறங்குகிறது. ஆமென். அவர் அவருடைய மகிமையினால் இந்த நாளில் நம்மை நிறைப்பார். ஆமென். அவர் நம்மை அவருடைய இரு கரங்களிலும் அரவணைத்து நம்முடைய கண்ணீரை இந்த நாளிலே துடைப்பார். ஆமென். அவருடைய ஓங்கிய புயமும் பலத்த கரமும் இந்த நாளில் நம்மை தேற்றும். ஆமென். அருமையான கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் எந்த ஸ்தலத்திலே இருந்தும் தேவனை துதிக்கும் பொழுது நம் மத்தியிலே வந்து நம்மை கவனித்த வண்ணமாய் இருக்கிறார் நம்முடைய ஆண்டவர். ஆமென். அவர் தம்முடைய ஜனத்தின் அங்கலாய்ப்புகளையும் தவிப்பையும் காண்கிற தேவனாயிருக்கிறார். ஆகையால் நம்முடைய தேவன் பெரியவர், சதா காலங்களிலும் நான் உங்களோடு கூட இருக்கிறேன் என்று வாக்கு பண்ணிய தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். ஆமென். ஆகையால் கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்முடைய ஆத்துமாவை கலங்க விடாமலும் திகைக்க விடாமலும் கர்த்தரிடத்தில் காத்து நிற்போம். அவர் நம்முடைய காயங்கள் எல்லாவற்றையும் ஆற்றி தேற்றுகிறவராய் நம்மத்தியிலே அசைவாடுகிறார். ஆமென். கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பார்ப்போம். அவர் நமக்கு நலமானதை செய்து நம்மை அவருடைய சமூகத்தில் இந்த நாளில் மகிழ பண்ணுவார். ஆமேன், ஆமேன், ஆமேன்.